Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு தேவைக்காக வந்து நம்ம வந்து வேர்க்கடலை போட போகிறோம்.
Hi friends, வேர்க்கடலை
ஏன்னா இயற்கையாக வந்து நம்ம பண்ணி தான் வேர்க்கடலை போட போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து விதையும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ போயிட்டு போட போகிறோம். அது எப்படி இந்த வேர்க்கடலை போட போகிறோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மழை வேற சொல்லியிருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
அது மட்டும் இல்லை, மழை வேற சொல்லியிருக்காங்க.
இவ்வளோ நாளா இல்லாத இப்பதான் வந்து மழை வருது.
பரவாயில்ல, அது வந்தாலும் இந்த வெயிலுக்கு ஒன்றும் ஆகாது, பார்த்துக்கலாம். இப்போ அதுதான் போட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். என்ன மல்லாட்டை போட வர சொன்னா உட்காந்து தலைவாரிங்கிற?
தலை வராத வந்துட்டேன், அதனால இப்ப தலை வர்றேன். இன்னும் வண்டி தானே வரல, அப்புறம் என்ன?
வண்டி வந்து ஓட்டுது.
வண்டி ஓட்டுது, இன்னும் மல்லாட்டை போடுற வண்டி வரணும்ல.
மல்லாட்டை போகிற வண்டி இது வந்துச்சு.
எங்கன்னா வேலைக்கு போயிருப்பேன், வேலைக்கும் போக விடாத கெட்டுட்ட.
வேலைக்கு போகாதன்னா நம்ம வீட்டு வேலையை செய்யாத, மற்ற வேலைலாம் போய் செய்.
இந்நேரம் போயிட்டு வந்திருப்பேன். வீட்டுல சும்மா தானே இருந்தேன். போயிருந்தா ஒரு 300 ரூபாய் கிடைச்சிருக்கும்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா G7 வேர்க்கடலை. G7 ஏன்னா கதிரி வேர்க்கடலை போட்டால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கசப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. G7 வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து முளைக்கும். அதுக்காக தான் வந்து G7 வந்து நம்ம வாங்கி போடுறோம். இப்போ வந்து வேர் அழுகல் நோய் வந்து வரும் அதிகமாக. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செவுத்துக்கு அடிக்கிற சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, சுண்ணாம்பை கலந்து போட்டோம்னா வேர் அழுகல் நோய் அந்த மாதிரி எதுவும் வராது. ஸோ அதுக்காக வந்து இப்போ நம்ம சுண்ணாம்பு தான் வந்து கலக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு போட்டால் வேர் அழுகல் நோய் வராது. அதுக்காக தான் வந்து நம்ம சுண்ணாம்பு போட்டு கலந்து போட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மல்லாட்டை பயிர் போடுற மிஷினு. என்னென்னா கலப்பையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டர் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கொட்டி காட்டுறோம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரேவில் வந்து கொட்டிடுவோம். கொட்டிட்டுமா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடும். தொரு பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து இதோ பாருங்கள், இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது சுத்தம். இதில் ஒரு ஒரு மல்லாட்டை பயிராக வந்து இது உள்ளே போட்டு அப்படியே வந்து கலப்பை கீழே வந்து அப்படியே இது மறைச்சிக்கினே போயிடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போடுற கலப்பை.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா பிடிச்சிக்கின்னு போ.
கிட்ட ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படி நல்லா வந்து முளைச்சிருக்கு. இது வந்து சன்ன ரகன்றதுனால சூப்பராக முளைக்கும். எப்பவுமே ரொம்ப மெலிசான அரிசி, சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்க. இது வந்து பாரம்பரிய ரகத்திலே மிக முக்கியமான ராஜாக்கள் வந்து சாப்பிட்ட வந்து அரிசி இது வந்து மைசூர் மல்லி. ஸோ அத்தகைய ரகத்தை வந்து நம்ம 4-5 வருடமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து சித்திரை பட்டத்தில் வந்து ரெண்டாவது முறையாக நம்ம வந்து மைசூர் மல்லி வந்து பண்ணுறோம்.
போடு.
தெரியுதுங்களா? அது பாருங்கள், ஒரு மல்லாட்டை வந்து முளைச்சி வந்திருக்கு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பில்லு எவ்வளோ முளைக்குது பாருங்கள், நிறைய முளைச்சிரும். எங்கேயோ ஒன்று வேர்க்கடலை வந்து இப்போ தான் முளைச்சி வருது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சு கூட போடலை, அதுக்குள்ளே மழை வந்துருச்சு. விவசாயிங்களோட நிலமை இந்த மாதிரி தான் நாங்கள் விவசாயம் பண்ணி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை எங்களுக்கு, வேறு வழியும் இதை விட்டால் தெரியல. என்ன பண்ணுறது, இதை விட்டுலான்னு பார்த்தாலும் முடியல. எதுவும் கூடயே நாங்களும் போராடிக்கிட்டு எப்படியோ அப்படியே இருக்கிறோம். விவசாயிங்க என்ன தான் நாங்கள் பயிர் வச்சாலும் மேலே இருக்கிற இயற்கை முடிவு பண்ணால் மட்டும்தான் விவசாயம் வந்து செழிக்கும். விவசாயம் வந்து செழிக்கணும்னா இயற்கை வந்து மனசு வச்சா தான். அது வைக்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இவ்வளோ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.